எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி butter garlic mushroom எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. இது மஷ்ரூம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க, கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு இப்போ கடாய் வச்சுருவோம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. பட்டர் சேர்த்துருவோம். பட்டர் நல்லா கரைஞ்ச உடனே பாருங்கள், இப்போ கார்லிக்கு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறது சேர்த்துக்கோங்க. இதிலையே நல்லா வதங்கினங்க, ரோஸ்ட் ஆகட்டும். ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துருவோங்க. நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மஷ்ரூமை சேர்த்துருவோம். நல்லா கலந்து கொடுங்க. இப்போது சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவோங்க. பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்லேயே தண்ணி விடுங்க, அதுவே போதும், தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ திறந்து இப்போ நல்லா இப்போ கலந்து கொடுத்துட்டு இப்போ சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகானாவும் சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க, ஆரிகானா கொஞ்சம். நல்லா கலந்து கொடுத்து ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துடணுங்க. இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் கலந்துரும். இப்போ கலந்து கொடுத்து கேஸை ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே சும்மா கலந்து கொடுத்தா போதுங்க. ரெடி ஆயிடுச்சு butter garlic mushroom. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா க்ரீமியாக மஷ்ரூம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுவாங்க. சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க, தொட்டு சாப்பிட்டா. மேலாக்கில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.